தொழில், வேலை, பொருளாதாரம் இந்த மூணு தான். இதில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல்ல வேலை இருந்துச்சு அப்படின்னா வேலையை விட்டுறாதீங்க. பொருளாதாரத்திலையும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ரெண்டாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குது, அது நல்லதில்லை. கூடவே இந்த இடத்துல ராகு கேது பயிற்சியும் ராசிக்கு கேது வர மிக மிக கவனம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டமத்து சனிங்கிற ஒரு கொடுமையான ஒரு காலகட்டம். அது வார்த்தைக்கு சொல்லலாம் கொடுமையான காலகட்டம்னு, ஆனால் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அதை பற்றியும் இந்த அஷ்டமத்து சனி தொடங்கும் போது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையாக ஒரு 5 செக்ஷனாக இருக்குது. அதாவது தொழில் மற்றும் வேலையில் இந்த அஷ்டமத்து சனி செய்யக்கூடிய பலன்கள் சிம்ம ராசிக்கு, ரெண்டாவது வந்து பொதுவான பொருளாதாரம், மூணாவது செக்ஷனில் திருமணம் மற்றும் குடும்பம் இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்படி இருக்கும், நாலாவது உடல் நலம், ஐந்தாவது தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும். இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா முழுமையாக பாருங்கள், அப்போ ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2025 மொத்தம் 3 கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்குது. அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. அந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் மே மாதம் நடக்க போது நம்ம அதுக்குண்டான வீடியோக்களில் தனியாக நம்ம அதை பற்றி பேசுவோம். இந்த வீடியோவில் சனி பயிற்சி, அதாவது உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போறார். அதாவது மீன ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து தொந்தரவு கொடுத்துட்டு வந்த சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு வந்து திரும்பவும் அதிகமான தொந்தரவுகளை கொடுக்க போறாரா அல்லது குறைவான தொந்தரவுகள் இருக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, வேலை மற்றும் தொழிலில் இந்த அஷ்டமத்து சனின்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்து சனி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும். முதல்ல ஒரு விஷயம் நல்ல கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த 8ஆம் இடத்து சனி முத முதல்ல பிரச்சனையை ஆரம்பிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வேலை, தொழில், பொருளாதாரம். இதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அந்த சனி 8ஆம் இடத்துல இருக்குது மட்டும் இல்லை, 8ஆம் இடத்துல இருந்து தன்னோட 3ஆம் பார்வையால உங்களோட தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை பார்ப்பார். அதே மாதிரி தன்னோட 7வது பார்வையால உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடங்கிறது தனஸ்தானம். ஒரு மனிதனுக்கு தொழில் அப்படிங்கிறது 10ஆம் இடத்தை குறிக்குது அப்படின்னா தொழிலிருந்து வரக்கூடிய பணம் அதுக்கு 5ஆம் இடமான 2ஆம் இடத்தை குறிக்கும். இதுதான் கான்செப்ட். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எங்க பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அஷ்டமத்து சனியில, அதாவது அடுத்த 2.5 வருடம் நீங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது உங்களோட தொழில், வேலை, பொருளாதாரம் இந்த மூணு தான். இதுல தான் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். முதல்ல வேலை இருந்துச்சு அப்படின்னா வேலையை விட்டுறாதீங்க. வேலையை விடுறது இந்த நேரம் புத்திசாலித்தனம் கிடையாது. வேலை இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் போராடியாவது வேலை கிடைக்கும். ஆனா நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான வேலை, பர்ஃபெக்டான பொசிஷன் அப்படிங்கிறது கிடைக்காது. ஏதோ நம்ம கிடைக்கிற வேலையை செய்யற மாதிரி இருக்கும். அதனாலதான் ஆல்ரெடி வேலையில இருக்கிறவங்க இந்த நேரம் வேலையை மாற்றணும்னு முயற்சி பண்ண வேண்டாம். உங்களோட ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் மாறலாம். ஆனால் அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி தான். மெயினாக இந்த தொழில் மற்றும் வேலையில் நீங்கள் பெருசாக எந்த மாற்றத்தையும் பண்ணாதீங்க. போயிட்டு இருக்கிறது போகட்டும், அதில் எந்த பெரிய பிரச்சனைகளும் வராது. சின்ன சின்ன அந்த மரியாதை குறைவு, பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி யாராவது ஒருத்தர் நம்மளை வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொல்றதெல்லாம் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த அஷ்டமத்து சனி கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். வேலை இடங்கள்லையும் சரி, தொழில் இடங்கள்லையும் சரி, இதில் கவனமாக இருக்கணும். புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது வந்து நம்ம இருக்கிறத ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் போய் இருக்கிற பணத்தை போட்டு ரிஸ்க் எடுக்கிறதுக்கான காலகட்டம் இல்லை. சில தொழில்கள் நம்ம பண்ணுவோம், குறிப்பாக அது வந்து டெய்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். டெய்லியுமே ரிஸ்கான தொழில்கள்லாம் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து வருட வருடமாக நீங்கள் பண்ணிட்டு வந்த அந்த ரிஸ்க்கும் அந்த ஒரு ஸ்கில்ஸும் உங்களோட அனுபவமும் இந்த நேரத்தில் கை கொடுக்கும். உங்களுக்குன்னு ஒரு ரிஸ்க் கெப்பாசிட்டி இருக்கும் இல்லையா, அதை தாண்டி புதுசாக ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதா நான் சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி புதிய வேலை கிடைக்கும், ஆனால் வெளிநாடு வேலையாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க. வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரிலாம் போய் இருக்கிறது இந்த அஷ்டமத்து சனியோட பலன்களை கிட்டத்தட்ட ஒரு 75% குறைச்சிரும். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட பூர்வீகத்தில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நெருங்கி இந்த அஷ்டமத்து சனி ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கோமோ அந்த அளவுக்கு சில முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே ஏற்படும். குறிப்பாக மன அழுத்தம் அதிகமாகும். அதனால தான் அந்த வெளியூர் வெளிநாடு போனால் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது பாதியாவது குறைஞ்சிரும். அதுதான் அங்கே விஷயம். வேலை இருக்கும், வருமானம் இருக்கும், சர்வைவல் இஷ்யூ வராது. நம்ம பெரிய அளவுக்கு கவலைப்படுறதுக்கு எதுவும் இருக்காது வெளியூர் வெளிநாட்டில் இருக்கும்போது. இப்போ நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வந்து இந்த அஷ்டமத்து சனி பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. என்ன அந்த அன்சர்டனிட்டின்னு சொல்லக்கூடிய ஸ்திரமற்ற தன்மையை கொடுக்கும். அது மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த நேரம் பெருசாக ரிஸ்க் எடுக்காதீங்க. வேலையில் இருக்கிறீங்கன்னா வேலையை விட வேண்டாம். தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய ப்ராப்பர் ரிஸ்க்கை மட்டும் எடுத்துட்டு அமைதியாக போங்க. அதுக்கு அதிகப்படியான ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க தயவு செஞ்சு இந்த 2 வருஷம் வேண்டாம். 2025 மூணாவது மாசத்துல இது ஆரம்பிக்குது அப்படின்னா 2027 ஆறாவது மாதம் வரைக்கும் இருக்கும். இந்த 2.5 வருஷத்துல முதல் 1.5 வருஷங்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதனால இந்த 1.5 வருஷம் முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்தையுமே டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு அமைதியாக நம்மளோட வேலைகளை மட்டும் பார்த்தாலே நீட்டாக இதுல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம். மேனேஜபிள் தான். நான் திரும்பவும் சொல்றேன், இது பயம் காட்டுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா அஷ்டமத்து சனி எல்லா ராசிக்குமே வரும். கடந்த 2.5 வருடம் கடகராசிக்காரர்கள் அஷ்டமத்து சனியில இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி மிதுன ராசி. அதே மாதிரி தான் உங்களுக்கு வருது. இது நார்மலா எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். கோடிக்கணக்கான சிம்மராசிக்காரர்கள் இருக்காங்க. எல்லாருக்குமே அஷ்டமத்து சனி பாதிப்புனா கண்டிப்பா கிடையாது, சரிங்களா? அதுக்கு தான் அந்த மோசமான தசாபுத்திகள் எது, நல்ல தசாபுத்திகள் எதுன்னு பார்க்கணும். அதை நம்ம கடைசி பேசுவோம். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே பொதுவான ப்ரெடிக்ஷன்ஸ். 8ஆம் இடத்துக்கு சனி வந்துச்சுன்னா என்ன நடக்கும் அது மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்தது பொருளாதாரம். பொருளாதாரத்திலையும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக 2ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கு, அது நல்லதில்லை. கூடவே இந்த இடத்துல ராகு கேது பயிற்சியும் ராசிக்கு கேது வர மிக மிக கவனமாக இருக்கணும். உங்களோட செலவுகளை நீங்க கரெக்டாக மேனேஜ் பண்றீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு நிறைய செலவுகள் வருங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுதான் கையில் பணம் நிற்காது. ஆல்ரெடி அதை ஆரம்பிச்சிருச்சு, இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அந்த செலவீனம் அப்படிங்கிறது. 10 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல அந்த வருமானமும் குறையும், அதே சமயத்தில் 12 ரூபா செலவாகும். இதுதான் அங்கே விஷயம், சரிங்களா? அப்போ அந்த 2 ரூபாய்க்கு நம்ம கடன் வாங்குவோம். மாத மாதங்கள் கடன் வாங்கும்போது இதை தூக்கி அதில் போடுறது, அதை தூக்கி இதில் போடுறது, கடனுக்கு ஒரு பெருங்கடன் வாங்கி அதை அடைக்கிறது, இந்த மாதிரி தான் மனசு போகுமே தவிர நம்மளை வந்து சிறநிலையில் இருக்க விடாது அந்த பொருளாதாரத்தில். இது பொதுவான பலன். இப்போ உங்களுக்கு நல்ல தசை நடந்துட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், இது எதுவுமே உங்களை அணுகாது. உங்களுக்கு எவ்வளோ செலவாகுதோ அதுக்கு தகுந்த வரவும் வந்துடும். இதுதான் அங்கே விஷயம். ஸோ அதனால இதை பற்றி நம்ம கடைசி பேசுவோம். அடுத்தது குடும்பம் மற்றும் திருமணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது, திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். குறிப்பாக அந்த அஷ்டமத்து சனி ஏழரை சனி காலகட்டத்தில் தான் நிறைய பேர் திருமண பந்தத்துக்குள்ள போவாங்க. அல்லது இந்த அஷ்டமத்து சனி ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி திருமணம் நடக்கும். நிறைய பேர் சிரிப்பீங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு புதிய உறவு நம்ம வாழ்க்கைக்குள்ள வருது இல்லையா, அதுல சில நடைமுறை சிக்கல்கள், முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வரும். அதனால இந்த நேரம் கல்யாணம் பண்றதுக்கு ஒரு நல்ல நேரம் தான். கல்யாணம் வந்துச்சுன்னா அதை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் கல்யாணமே நடக்க மாட்டேங்குது. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கல்யாணத்துக்காக 5 வருஷம் 10 வருஷம்லாம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவலம் நம்ம சமூகத்தில் இருக்குது. அதனால திருமணம் ஆகும்போதே காலத்திலே பயிர் செய்யறது தான் நல்லது. அதுதான் அந்த இடத்துலையும் சொல்றேன். அதனால நிறைய பேருக்கு இந்த 11ஆம் இடத்துக்கு குரு வந்ததுக்கு அப்புறம் சிம்மராசிக்காரர்களுக்கு கல்யாணம் ஆகும். ஆனால் அட்டமத்து சனி இருக்கிறதுனால அதுல நிறைய முரண்பாடுகளும் வரும், சேலஞ்சஸ் வரும். வேற ஒன்றும் இல்லை, அது மேனேஜபிள் சேலஞ்சஸ் தான். அதுதான் அங்கே விஷயம். அடுத்தது குடும்ப உறவுகளில் மிக கவனம் தேவைங்க, வேற வழியே இல்லை. ஏன்னா இதுல வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு ராகு, 8ல சனி, சனி வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. குடும்ப நிம்மதி அப்படிங்கிறது உங்களோட ஒவ்வொரு சொல்லுலையுமே இந்த இடத்துல அது வந்து பதியப்படும், வேற வழி கிடையாது. ஏன்னா உங்களை சுத்தியே தான் பிரச்சனை இருக்கும். நீங்க தான் பிரச்சனைகளுக்கான மையமா இருப்பீங்க. ஒரு கணவன் மனைவி உறவாகட்டும், இல்ல மாமியார் மருமகள் பிரச்சனையாகட்டும், கணவன் மனைவி உறவாகட்டும், இல்ல அண்ணன் தம்பி உறவாகட்டும், அப்பா மகன் அம்மா மகள், இந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுமே நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு அகெயின்ஸ்டாக தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் 1.5 வருஷம் வந்து அப்படி தான் இருக்கும், வேற வழி கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு நல்ல தசை நடந்தாலொழிய இந்த பிரச்சனை வந்து இருக்கத்தான் செய்யும். இதை நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க தான் செய்யணும், வேற வழி கிடையாது. இதுதான் குடும்பத்தை பற்றின இந்த அட்டமத்து சனியோட பலன்கள். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? அதாவது இந்த சனி பகவான் அட்டமத்துக்கு போறாரு, ஆனால் அந்த அட்டம ஸ்தானம் உங்களோட ராசிக்கு மிக சுப கிரகமான குருவோட வீடு. மீன ராசிக்கு இந்த சனி பகவான் போறார். அதனால இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். இது எல்லாமே இருந்தா கூட எதுவுமே மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் உங்க வாழ்க்கையை எதையுமே டெஸ்ட்ராய் பண்ணிடாது. அது மட்டும் இந்த இடத்துல உறுதியாக சொல்ல முடியும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கான அடிப்படை பாடங்களை கற்றுக் கொடுக்கும். சனி பகவானே ஒரு ஸ்ட்ரிக்டான டீச்சர் மாதிரிங்க. ஒரு நம்ம ஸ்கூல்லலாம் பார்த்துருப்போம் இல்லையா, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க இருப்பாங்க. அவங்க கிளாஸ்க்கு வந்தாலே நமக்கு வந்து அந்த கிளாஸ் எப்படா முடியுங்கிற மாதிரிலாம் தோணும். ஆனால் கொஞ்சம் வயதானதுக்கு அப்புறம் தான் தெரியும், அந்த குறிப்பிட்ட டீச்சர், அந்த ஆசிரியரால் தான் நம்ம நிறைய பண்பட்டோம், ஒழுக்கங்களை கற்றுக்கிட்டோம், அதெல்லாம் அப்போ தான் தெரியும். அந்த மாதிரியான ஸ்ட்ரிக்டான டீச்சர் தான் வந்து இந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி காலகட்டங்கள். அவர் தான் சனி பகவான். அதுதான் சனி பகவானே ஒரு டீச்சர் தான். ஆனால் இவரோட கிளாஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ராவாக இருக்கும், யதார்த்தமாக இருக்கும். அதுதான் அங்கே விஷயமே. ஒரு அடித்த இடத்துல திரும்ப திரும்ப அடிப்பார். அதுதான் சனி பகவானோட தன்மை. இதுக்கு நம்ம ரெடி ஆயிக்கணும். இது குடும்பம் மற்றும் திருமணத்தில் சிம்மராசிக்காரர்கள் அடைய போகிற பலன்கள். அடுத்தது உடல்நலம். உடல் நலத்தில் பெரிய கன்சர்ன் எதுவும் இல்லை. ஏன்னா மற்ற விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதனால உடல் நலத்தில் பெரிய ப்ராப்ளம் எதுவும் இல்லை. 11ஆம் இடத்துக்கு குரு வந்ததுக்கு அப்புறமே, அது வந்து மே மாதம் அந்த குரு பயிற்சி நடக்குது. அதுக்கப்புறமே உங்களுக்கு ஆல்ரெடி இருந்த உடல் பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். மனம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள், இது ரெண்டும் தான் அஷ்டமத்து சனியில நீங்க மேஜரா எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள். கடைசியா நம்ம பார்க்கறது தசாபுத்தி பலன்கள். இந்த வீடியோலேயே மிக மிக முக்கியமானது இதுதான். ஏன்னா இவ்வளவு நேரம் நம்ம சொன்ன இந்த நெகட்டிவான பலன்கள் எல்லாமே எல்லாருக்குமே கிடைக்காது. நல்ல தசாபுத்திகள் நடக்கும்போது நீங்க டெஃபினட்டா தலைக்கு வந்த தலப்பா மாதிரி இந்த விஷயங்கள் எதுவுமே உங்க வாழ்க்கையில நடைபெறாமலே போயிடும். அதனால அந்த தசை வருதா அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கு முன்னால உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்கணும்னு தெரியணும் இல்லையா, அதுக்கு ஒரு அட்டவணை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அட்டவணை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. புதுசாக வந்தவங்களுக்கு இந்த அட்டவணை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது உங்களோட வயதின் அடிப்படையில் உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ என்ன தசை நடக்குது அப்படிங்கிற விவரம் இதில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு ரெண்டாவது ஸ்லைடில் ஒரு 9 வேரியண்டா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையின் அடிப்படையில் இந்த அஷ்டமத்து சனியோட கொடுமையை சிம்மராசிக்காரர்கள் எவ்வளோ அனுபவிப்பீங்க, இது எவ்வளோக்கு எவ்வளோ குறையா இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லது. சரிங்களா? 0% அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ வந்து ஒரு நல்ல சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இந்த திசைகள் நடந்து உங்களுக்கு குரு அல்லது சுக்கிரன் அல்லது வளர்பிறை சந்திரனோட வீடுகள் பார்வை அல்லது சேர்க்கையில் இந்த கிரகங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா, சூரியன், செவ்வாய், சந்திரன், குரு இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு 0% தான் இந்த அஷ்டமத்து சனி. உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனினா என்னென்னு நீங்கள் கேட்பீங்க, அந்த மாதிரி இருக்குங்களா? ஸோ இந்த தசைலாம் நடந்தவங்க உண்மையிலே கொடுத்து வச்சவங்க. யார் ரொம்ப கொடுமை அனுபவிப்பாங்க அப்படின்னா சனி தசை நடக்கிறவங்க தான். சனி தசை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த இதில் 9 வேரியன்ட் இருக்கு, நீங்களே அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த கேட்டகரியில் வாரீங்க அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.